இன்று இருபத்தி ஆறாம் திகதி செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய நாளிற்கான நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. இன்றைய நாளிற்கான ராகு காலம் ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை. இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள். மேஷம், திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நெடுநாட்களாக பார்த்து நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். வியாபாரம் செழிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். புகழ் கௌரவம் கூடும் நாள். ரிஷபம், தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். உறவினர் நண்பர்களுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். பழைய கடன் பிரச்சினை கட்டுக்குள் வரும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களின் திறமைகள் வெளிப்படும். முயற்சிகள் பலிதமாகும் நாள். மிதுனம், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும். நேர்மறை எண்ணங்கள் பிறக்கும். கைமாற்றாக கொடுத்த பணத்தை வசூலிப்பீர்கள். உறவினர்களின் ஆதரவு கிட்டும். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். உற்சாகமான நாள். கடகம், சந்திராஷ்டமம் நீடிப்பதால் ஒரே நேரத்தில் இரண்டு மூன்று வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டி வரும். உறவினர் நண்பர்களால் தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் உருவாகும். சில விஷயங்களுக்கு அனுபவ அறிவை பயன்படுத்துவது நல்லது. பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். பொறுமை தேவைப்படும் நாள். சிம்மம், பிள்ளைகள் உங்கள் பேச்சிற்கு மதிப்பளிப்பார்கள். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். வாகனத்தை சரி செய்வீர்கள். தாய் வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் ஆர்வம் பிறக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நன்மை கிட்டும் நாள். கன்னி, குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நெருங்கியவர்களுக்காக மற்றவர்களின் உதவியை நாடுவீர்கள். புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் பற்றுவரவு உயரும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். அமோகமான நாள். துலாம், புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய சிக்கலை தீர்ப்பீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கித் தருவீர்கள். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் மதிக்கப்படுவீர்கள். புதுமை படைக்கும் நாள். விருச்சிகம், சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாவீர்கள். நட்பு வட்டம் விரியும். தாய் வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். புது வேலை கிடைக்கும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் உதவுவார்கள். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலை உருவாகும். உழைப்பால் உயரும் நாள். தனுசு, குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சொத்து பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காண்பீர்கள். உறவினர்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும். வெற்றிக்கு வித்திடும் நாள். மகரம், கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். உடல் நலம் சீராகும். அழகு இளமை கூடும். நவீன மின்னணு மின்சார சாதனங்களை மாற்றுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை முழுமையாக நம்புவார். மனநிறைவு கிட்டும் நாள். கும்பம், ராசிக்குள் சந்திரன் நீடிப்பதால் சில வேலைகளை உங்கள் பார்வையிலேயே முடிப்பது நல்லது. யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்க வேண்டாம். சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளிப்போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களின் வேலையையும் சேர்த்து பார்க்க வேண்டி வரும். வளைந்து கொடுக்க வேண்டிய நாள். மீனம், குடும்பத்தினருடன் வீண் விவாதங்கள் வந்து போகும். வெளிவட்டாரத்தில் யாரையும் விமர்சித்து பேசாதீர்கள். உணவின் காரம், வாயு பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். வியாபாரத்தில் போராடி லாபம் ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் வேலை சுமையால் சோர்வு வந்து நீங்கும். அலைச்சலுடன் ஆதாயம் தரும் நாள்.